அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் இந்தியரா கருப்பினத்தவரா என குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் டிரம்ப் கேள்வி எழுப்பியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே துளசேந்திரபுரம் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர் கமலா ஹாரிஸ். அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து அதிபர் ஜோ பைடன் விலகியதைத் தொடர்ந்து ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸ் போட்டியிடுகிறார். இந்த தேர்தலில் தன்னை கருப்பினத்தவராக அடையாளப்படுத்திக் கொள்ளும் கமலா ஹாரிஸுக்கு ட்ரம்பை விட ஆதரவு குவிந்து வருவதாக கணிப்புகள் கூறுகின்றன. இந்த நிலையில் சிகாகோவில் கருப்பின ஊடகவியலாளர்களுக்கான தேசிய சங்கத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கலந்துரையாடினார். அப்போது கமலா ஹாரிஸ் இந்தியரா கருப்பினத்தவரா என்று அவர் கேள்வி எழுப்பினார். கமலா ஹாரிஸ் எப்போதுமே இந்திய பாரம்பரியத்தை கொண்டவர். இந்திய பாரம்பரியத்தை மட்டுமே ஊக்குவித்து வந்துள்ளார். இவர் கருப்பினத்தவர் என்று எனக்கு தெரியாது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு கருப்பினத்தவராக மாறினார். தற்போது தன்னை கருப்பினத்தவராக அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார். எனவே அவர் இந்தியரா அல்லது கருப்பினத்தவரா என்று எனக்கு தெரியாது. இத்தனை நாள்களாக இந்தியராக இருந்த கமலா ஹாரிஸ் திடீரென கருப்பினத்தவராக மாறியுள்ளார் என்றார் ட்ரம்ப். இதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து தெரிவித்துள்ள கமலா ஹாரிஸ், எல்லாம் பேசி தீர்ந்த கதை. டொனால்ட் ட்ரம்பின் பிரிவினைவாதம் மற்றும் மரியாதை குறைவான நடத்தையை விடவும் மேலான ஒரு தலைவர் அமெரிக்க மக்களுக்கு தேவை என்று கூறியுள்ளார்.